பொண்டாட்டிக்கு பேச்ச கேட்டுட்டு தனி குடுத்தனம் போயிட்டல, நீ இப்படிதான்ல பேசுவா.
இப்ப நான் என்னங்க பண்ணுவேன்? உங்க அம்மா என்ன போட்டு எதுக்குங்க ஏசிட்டு இருக்காவோ? உங்க தங்கச்சி மாப்பிள்ளை வீட்டுல போய் இருக்காத, இங்க வந்து இருன்னு நானாங்க அவள்கிட்ட சொன்னேன். நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா என்ன குறை சொல்லிட்டு இருக்காவ? நீங்களே சொல்லுங்க, உங்க அம்மையை பத்தி உங்க தங்கச்சியை பத்தி என்ன ஏதாவது உங்ககிட்ட இல்லாத போல சொல்லி இருந்திருக்காங்க? உங்க அம்மா என்ன வேலை செய்ய போட்டு சொல்லி கொடுமைப்படுத்தாவோ, உங்க தங்கச்சி என்ன போட்டு ஏதாவது குத்தம் சொல்லிட்டு இருக்காவோ அப்படின்னு ஏதாவது உங்ககிட்ட வந்து சொல்லிருப்பாங்க. நான் பாட்டுக்கு பேசாம அமைதியா இருந்தா அவங்க என்னைய குத்தம் சொல்லிட்டு இருக்காவ?
நீ அமைதியா இரு சின்ன பொண்ணு. எங்க அம்மா தானே உன்னை போட்டு குத்தம் சொல்லிட்டு இருக்காவ, நான் உன்னை ஏதாவது சொன்னேனா? பேசாம இரு.
ஆமா, நீங்க மட்டும் எதுவுமே உங்க அம்மாட்ட கேட்க மாட்டியா? நான் மட்டும் அவ சொல்லதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமா? இத்தனை நாள் தான் நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டே இருக்கேன்.
என்னல உன் பொண்டாட்டி ரொம்ப தான் வாய்க்கிலேயே பேசிட்டே இருக்கா?
இப்போ உனக்கு என்னமா பிரச்சனை? என் பொண்டாட்டி என்கிட்ட சண்டை போட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிடணும், அதுதானே உனக்கு வேணும்.
யாமனே இப்படி அம்மா எடுத்து எடுத்து பேசிட்டே இருக்கா? ஆமாட்டி, அவன் பேசதான் செய்வான். சொல்லி கொடுத்ததெல்லாம் அவன் பொண்டாட்டில.
இவ்வளவு தூரம் நடந்தப்புறம் நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் நீ என் பொண்டாட்டியே குறை சொல்லிட்டு இருக்கியா? உன் மோளுக்கு ஒரு நல்ல புத்திய சொல்லி உன் மாப்பிள்ளை வீட்டுல போய் வாழுன்னு ஒரு நாளாவது அவளுக்கு ஒரு நல்ல புத்திய சொல்லி கொடுக்குறியாமா? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும் கொண்டு வந்துகிட்டு தான் இருக்கிறிய. எதை கேட்டாலும் உங்க மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி தானே பேசிக்கிட்டே இருக்கிறிய.
நீ பேசல, இதுவும் பேசுவா, இதுக்கு மேலையும் பேசுவா. என் மோளுக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சியால? நான் இருக்கேன்ல. அவளுக்கு ஒரு பிரச்சனை நான் நிப்பேன்ல, நான் போய் நின்னு கேப்பேன்ல.
ஆமா, இப்படி சொல்லி சொல்லி அவ வாழ்க்கையை கெடுத்து குட்டி செவராக்கிரு. இவளுக்கு அங்க மாமியார் வீட்டுல போய் வேலை செய்யறதுக்கு வலி. பேசாம இவளுக்கு என் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு வேலைக்காரியும் சேர்த்தே அனுப்பியிருக்கலாம்.
ஏமல அப்ப என் மோவ அந்த வீட்டு வேலைக்காரியா இருக்கணும்னு நீ சொல்லிட்டு இருக்கா?
இப்ப வேலைக்காரியா இருக்கணும்னு யாரு சொன்னா? அவங்க அவங்க வீட்டுல அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருங்கன்னு சொல்லியேன். என் பொண்டாட்டி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு தலைவலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மணி வரை உறங்கிட்டாலே நீ என்ன வரத்து வருவா? உன் மோளை மட்டும் நீ பத்து மணி வரைக்கும் தூங்க விடுதா? அவளுக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் தெரியலன்னா நீ தானே சொல்லி கொடுக்கணும்.
ஏமல உனக்கு என் மோவ என் வீட்டுல நிம்மதியா இருந்தா உனக்கு பிடிக்காதல?
இப்படியே பேசிட்டு இருமா உன் மகா மாப்பிள்ளை வீட்டுல போய் நல்லா வாழ்வா. உன் மோளம் நீயும் பேசுறது மட்டும்தான் நியாயம், நாங்க பேசுறது எல்லாம் அநியாயம் தானே?
ஆமா, உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு நீ எங்களுக்கு எதிராக அநியாயமா தானே இப்ப பேசிட்டு இருக்கா?
ஐயோ கடவுளே, உங்ககிட்ட எல்லாம் நான் என்னத்தை சொல்லி புரிய வைப்பேன்? இங்க பாரு ராதிகா, நீ இப்படியே அம்மா பேச்ச கேட்டுட்டு ஆடிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, கடைசியில உன் மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணத்தை தான் பண்ணி வைப்பாவ. கடைசியில நீ தையத்தக்கனி என்ன குதிச்சாலும் ஒரு வேலையும் நடக்காது. சொல்லிவிட்டே பாத்துக்க.
ஏமல என் மோவ மட்டுமாவது என் பேச்ச கேட்டுட்டு இருக்கிறது உனக்கு வருத்தமா இருக்கா?
ஏமா அங்க பாருமா, நீ தான் தேவையில்லாததெல்லாம் பேசி தங்கச்சிக்கு வாழ்க்கையை கெடுக்க. உங்ககிட்ட எல்லாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. இப்படியே நின்று நான் பேசிட்டு இருந்தேன்னா கடைசியில எனக்கு தான் டென்ஷன் ஆகும். ச்சே, இவ்வளவு சொல்லி எங்க அம்மா ஒரு வார்த்தை வர நான் பேசுறதை கேட்கவே மாட்டேங்கல.
உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? முதல்ல என் மோனை பிரிச்ச, இப்ப அண்ணன் தங்கச்சி ஒற்றுமையா இருந்தவ அவியலையும் பிரிச்சுட்ட, அடுத்து என் மருமோனையும் பிரிச்சுட்ட. போத மாட்டி உனக்கு? இனிமே உன் வீட்டுல போய் நீ சந்தோஷமா இரு.
இங்க பாருங்க அத்தே, எந்த பிரச்சனைக்கு நான் காரணமே கிடையாது. உங்க வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்க தான். முதல்ல தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வரதை விட்டுட்டு உங்க மகளுக்கு நல்ல புத்திய சொல்லி அவ மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. எல்லா வீட்லயும் புருஷன் பொண்டாட்டி மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் இருக்கதான் செய்யும். எங்க அம்மா தான் இருக்காவ, உனக்கு மாமியார் உன் மைனியார்ட்ட எல்லாம் சண்டை போட்டு என் வீட்டுல வந்து இருனியா சொல்லி தராவு? நீங்க தான் உங்க மகளுக்கு ஃபோன் பண்ணி உன்ன உங்க மாமியார் காலையில ஆறு மணிக்கா எந்திரிக்க சொல்லியாவ, உன்னையா சமைக்க சொல்லியாவ? ஐயோ என் செல்லம்மாவா எப்படி சமையல் பண்ணுவா, காலையில ஆறு மணிக்கே எப்படி எந்திரிப்பா அப்படி இப்படின்னு சொல்லி அவ மனசை கெடுத்து நீ இங்கே வந்துருமக்கா நீ கூப்பிட்டது நீங்க தானே. பண்ணதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு பழிய என் மேல போடுறீங்களா? நீங்க பேசுற மாதிரி எனக்கும் பேச தெரியாதே. ஆனா எங்க அம்மா அப்பா என்ன அப்படி சொல்லி தந்து வளர்க்கல. வந்துட்டாவ அப்படியே எனக்கு பேச தெரியாத மாதிரி.
அம்மா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமா. இங்க பாரு மக்கா, அவெல்லாம் இப்படி எல்லாம் பேச நீ எதையும் நினைச்சு சங்கடப்படாத. உனக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் இருக்கேன் உனக்கு துணையா. உன் மாப்பிள்ள அந்த தொப்பி பயலுக்கு நான் பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம் அவனுக்கு தெரியுமாட்டி?
இதுல அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாளா? ரெண்டாவது கல்யாணம் எப்படி பண்ணுவானே நானும் பார்க்க தானே போறேன். எம்மா இப்ப என்ன பண்ணதுனே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குமா. மனசெல்லாம் ரொம்ப சங்கடமா ரொம்ப டிப்ரெஷனா இருக்குமா. என்ன மக்கா சொன்ன? ரொம்ப டிப்ரெஷனா இருக்குமா. என் மவ வயிறு பசிக்கும்னு சொல்றாளோ? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மட்டன் பிரியாணி அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனா. என்னால தானமா இவ்வளவு பிரச்சனையும். பேசாம நான் என் மாமியார் வீட்டுக்கே போயிடுறேமா. லட்டி என்னடி பேசுறா? நீ தேவையில்லாம மனசுல எதையும் போட்டு குழப்பிட்டு கிடக்காத. இங்க நடந்த பிரச்சனைனால நீ உன் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்றியே, அங்க இருக்க எவ்வளவு ஒண்ணு மதிப்பாளாட்டி? அப்ப நான் என்னமா இப்ப செய்ய? உங்க அண்ணனுக்கு உன் மேல அக்கறையே இல்லடி. இப்ப நீ உன் மாமியார் வீட்டுக்கு போனான்னு வச்சுக்க, அங்க வெளிநாட்டுல இருந்து ஒருத்தி வந்து கிடக்கால, அவ உன்னை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவாட்டி. அங்க உனக்கு சப்போர்ட்டுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாட்டி. இவ்வளவு நேரம் பேசின பேச்சுல நம்ம பிரியாணியே தெரிச்சு போயிரும் போல இருக்கே. இப்ப நான் என்ன செய்வேன்? என் மனசெல்லாம் டிப்ரெஷனா இருக்கே. லட்டி மக்கா எங்க போற? நில்லு. ஐயோ என் மவ அழுதுட்டு எங்கேயோ போறாளே. என் மக்கா என் செல்ல மோளே நில்லு, சொல்லுறத கேளு. சொல்ல கேட்காம அவ பாட்டுக்கு போறாளே. கடவுளே. ராதிகா நில்லு. ஏட்டி ராதிகா எங்கட்டி போற? இந்த வயசான காலத்துல என்னால ஓடவும் முடியல. இவ இப்ப எங்க போனானே தெரியலையே. ஏட்டி ராதிகா எங்கட்டி போன? எல்லா பிரச்சனைக்கும் காரணமும் என் மருமக தான். என் அம்மாவே அவ பேச்ச கேட்டுட்டுல எங்களை சரியா கவனிக்க மாட்டேங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கட்டி ஒரு நாள் உனக்கு. என் மோவ வேற எங்க போனானே தெரியலையே. கடவுளே, எவ்வளவு மனசு சங்கடத்தோட இருந்தா. எவாட்டி அவ என் வீட்டு ஓட்டு மேல ஏறி கிடக்கப்பட்டவா? ஏட்டி நீ செல்ல தாய்க்கு மோவ தானே நீ? என்னது செல்ல தாய்க்கு மோளா? ஆ ஆமா என் மோதான். எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி என் வீட்டு ஓட்டுக்கு மேல ஏறி இருப்பா? இறங்கிட்டிக்கல. எம்மாடி என் செல்ல மோல்ல அங்க உட்காந்துருக்க. மனசுக்கு வேற சங்கடமா இருக்குன்னு சொன்னால இப்ப ஓட்டுக்கு மேல ஏறி உட்காந்துருக்கா. ஐயோ எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துடக்கூடாத ஏமோவா. ஏ தங்காக்கா எதுக்கு சத்தம் போடுறியோ? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்னடி சொல்லு, என் வீட்டு ஓட்டுக்கு மேல ஏறி இருந்துட்டு என்ன அமைதியா இருங்கன்னு சொல்லுங்க? இறங்கிட்டு கீழே. போன மாசம் தான் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து அரும்பாடுபட்டு ஓட்டை பிரிச்சு வேலை பார்த்து வச்சேன். நல்ல ஒய்யாரமா யாரி இருக்கிறிய, ரொம்ப சௌரியம் உனக்கு. இறங்கிட்டு கீழே. ஏக்கா அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, கொஞ்ச நேரம் சத்தம் போடாம அமைதியா இருங்க. ஐயோ என் மோவ ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கான்? ஆமா டீ பேசாம தான் இருக்கணும். ஒரு ஓட்ட உடச்சல உங்க அம்மாட்டி ரூபா தருவா? ஏ தங்கம், என் மோளை சங்கடத்துல இருக்கா, அவளை சரி பண்ணி கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். நீ என்னடா என் மோளை போட்டு ஏசிட்டு கிடக்கா? ஆமா என் வீட்டு கூரை மேல இப்படி மலமாடு மாதிரி ஏறி கிடந்தா பின்ன அவளை ஏசாம என்ன செய்வாவ? உன் மோளை ஒழுங்கு மரியாதையை கீழே இறங்க சொல்லு. ஒரு ஓடு உடஞ்சாலும் அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. நானே என் மோவ ஏதாவது வேண்டாத வேலை பண்ணிடுவாளன்னு பயந்துகிட்டு இருக்கேன். நீ ஓடு உடஞ்சிருப்பேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கியா? ஆமா என் வீட்டு ஓடு உடஞ்சா நான் தான் கவலைப்படணும், பின்ன நீயா கவலைப்படுவா? இறங்கிட்டு கீழே. இப்ப இறங்கலன்னு வச்சுக்கேன் பெரிய உலக்கை எடுத்துட்டு வந்து உன் மண்டையை உடச்சிருவேன் பாத்துக்க. உடப்ப உடப்ப ஏன் மாவு மண்டையா நீ உடைப்ப? அந்த உலக்கைய வாங்கி உன் மண்டையை நான் உடச்சிருவேன் பாத்துக்க. நல்ல மோவா நல்ல அம்மா இருக்காளுவ பாருங்க. ஏடி மரியாதையா கீழே இறங்குறியா இல்ல உலக்கை எடுத்துட்டு வரவா? நானே என் மோவ மேல இருந்து குதிச்சிடப்படாதுன்னு இருக்கேன். இவ வேற என் மோளை போட்டு ஏசிட்டு கிடக்காள. ஏற்கனவே என் மோவ டிப்ரெஷன்ல இருக்கேனே சொல்லிட்டே வந்தா. இவ என்ன கொஞ்சம்ல என் மோளுக்கு டிப்ரெஷன் ஆக்குறா? மக்களே ராதிகா, மனசு சங்கடத்துல மேல இருந்து குதிச்சிடாதம்மா. ம் அவளே அங்க மேல சும்மா உட்காந்துருக்கா. தாயே மேல இருந்து குதிச்சிருன்னு ஐடியா சொல்லி கொடுக்காவ.
சொல்லதை கேளு மக்கா, கீழே இறங்கி வா மக்கா. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம். யாரு உன்ன பாக்காட்டியே நான் உன்ன செல்லம் போல பாத்துக்கிறேன். முதல்ல கீழே இறங்கி வா மக்கா. எந்த ஒரு தப்பான எண்ணத்திலையும் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துறாத மக்கா. ஏட்டி காலை உடைக்கவா கீழே இறங்குறியாட்டி?
ஏக்கா நீங்க ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாட்டி, நீ என் வீட்டு ஓட்டுக்கு மேல மலமாடு மாதிரி உட்காந்துருப்ப. நான் உன்னை இழுத்து வச்சு கொஞ்சியேன். என் வீட்டு ஓடு ஒண்ணு உடைஞ்சாலும் நீயே உங்க அம்மையே எனக்கு கொண்டு தருவீலாட்டி? நீங்களே எச்சிக்கை எடுத்து காக்கா வரட்ட மாட்டியா? ஏட்டி நீ முதல்ல கீழே இறங்கிட்டி. பாத்தியாட்டி இவகிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியிருக்கு. நீ எதுக்கிட்டு இவ வீட்டு ஓட்டு மேல ஏறி இருக்க? கீழே இறங்கிட்டி முதல்ல. என் மோனும் என் மருமோனும் சேர்ந்து என் மோளை இந்த நிலைமைக்கு ஆக்கி விட்டுட்டாவள.
இதான் சரியான நேரம்.
ஏட்டி கீழே இறங்குன்னு சொன்னா எங்கிட்டி போற? மக்களே ராதிகா, ராதிகாவும் ஜோதிகாவும் தான் சரியான திமிரு பிடிச்சவ. சொல்ல சொல்ல கேட்காளா நீ பாறான். இவளையெல்லாம் தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சாதான் சரியா வருவா. ஏட்டி மரியாதையா சொல்றேன் கேட்டுக்க, ஒழுங்கா கீழே இறங்கு, இல்லன்னு வச்சுக்க நானே உன்னை தர தரன்னு கீழே இழுத்து போட்டுருவேன். ஐயோ என் மோவா மேல இருந்து கீழே குதிச்சுட்டா. போச்சே போச்சே எல்லாம் போச்சே. வாய மூடு. வெள்ளிக்கிழமை அதுவுமா வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டு போச்சே போச்சே நின்னு கத்திட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு மனுஷியா? உன் மோவா அப்படியே மேல இருந்து குதிச்சிட்டாலும் நல்ல வேளை செல்லத்தாயி நீ தப்பிச்சிட்ட. உன் மோவா இன்னைக்கு ஒரு ஓட்டை உடச்சிருந்தா நீ வச்சுக்கியா, அவ மண்டையை உடச்சு உன் கையில தந்திருப்பேன். நல்ல கண்ணை திறந்து பாரு, உன் மோவா எங்க இருக்கா நீ? ஆ இவ என்ன பக்கத்து வீட்டுக்கு தாவிட்டா? அடி பாவி, டிப்ரெஷன்ல இருக்கேன் டிப்ரெஷன்ல இருக்கேன்னு சொன்னால ஒருவேளை இப்ப அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டோ? ஐயோ பைத்தியம் பிடிச்சிட்டா இப்படி வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓட்டு தாவிட்டு கிடக்காளோ? அம்மையும் மோனும் சரியான ஆட்கள் தாம்மா. யாமக்கா இந்த வயசான காலத்துல என்ன அங்கே இங்கேயுமா இப்படி ஓட வைக்க?
நீ என்னத்துக்குமா இப்படி அங்க இங்கேயுமா ஓடிட்டு கிடக்க? பேசாம ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே?
ஏட்டி நீ தான் மனசு வருத்தத்துல இப்படி அங்கே இங்கேயுமா தாவிட்டு கிடக்குறிய? பெத்த வயிறு ஒரு பிள்ளை இப்படி கஷ்டப்பட்டு இருக்கும்போது சந்தோஷமா இருக்க முடியுமாட்டி? நீ மனசு வருத்தத்துல வேண்டாத வேலையை தான் செஞ்சிடக்கூடாது பத்தியாட்டி. அதான் பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாத்தியாட்டி அந்த தங்க என்ன பேச்சு பேசுனா நீ? அவகிட்ட எல்லாம் எனக்கு பேச்சு கேட்கணும் தலையில தட்டி. முதல்ல கீழே இறங்கி வா. இங்க நல்ல வேலை சிம்ரன் வீட்டுல இல்ல, கடைக்கு போயிருக்கா. நீ வேற சிம்ரன் வீட்டு ஓட்டல ஏறி இருக்க. அவ இப்ப வந்தானா ஊரே ரெண்டாக்கிடுவா.
ஏமா நீ சத்தம் போடாம பேசாம கொஞ்ச நேரம் இருமா. ஏமா அப்பந்தாம காரியம் கச்சிதமா முடியும்.
இது என்ன தட்டி சொல்லிட்டு இருக்கா? என்ன காரியம் டி கச்சிதமா முடியும்? நீ முதல்ல இறங்கி வாமக்கா. நீ தாவர தாவல ஓட்டல இருந்து வழுக்கி இழுக்கி விழுந்து இடுப்பெலும்பு உடஞ்சு போச்சுன்னு வையா. நீ தாவர தாவல வழுக்கி இழுக்கி விழுந்து இடுப்பெலும்பு உடஞ்சு போச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். இந்த வயசான காலத்துல நீயாவது என்ன நல்லா பாத்துக்கிடுவேன்னு பார்த்தா கடைசி ஒன்ன நான் பாத்துக்கிட்டபடி வச்சுக்கிடாத.
ஏமா ஒரே ஒரு நிமிஷம் சத்தம் போடாம இரு.
பேதி எடுப்பா என்ன இந்த பாடு படுத்தி எடுக்காள. சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்க. இப்படி தாவிட்டு கிடக்கா. கடவுளே, இவளுக்கு நான் நினைச்ச மாதிரியே பைத்தியம் தான் பிடிச்சிட்டு போல இருக்கு. எப்பாடா எப்படியோ கீழே இறங்கிட்டாப்பா. இனி வீட்டுக்கு தானே நேரா போவா. போகட்டும் போகட்டும். இவளோட எனக்கு பெரும் பாடெல்லாம் இருக்கு. எப்ப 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 எப்பா என்ன வெயில் இப்படி அடிச்சு கொளுத்துது. வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் வர இருக்க முடியல. இந்த கொள்ளையில வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓடு தாவி தாவி என் முட்டி எலும்பெல்லாம் ஒடிச்சு எடுத்துட்டா. என்ன சடவா இருக்கம்மா. கொஞ்ச நேரம் படுத்தாதான் நல்லா இருக்கும். எப்ப எப்பா மனுஷன் பாடு திண்டாட்டமாயிரும் போல இருக்க. நான் பெத்த மோளம் சரியில்லை, எனக்கு வந்த மருமோளும் சரியில்லை. ஆசையா ஒரு பிள்ளைய பெத்து வளர்த்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவ அங்க சண்டை போட்டுட்டு இங்க வந்திருக்கா. நான் பெத்த ஆசை மோனும் பொண்டாட்டி பேச்சை கட்டிட்டு தண்ணி கொடுத்தனும் போயிட்டான். என் மோவன் என்ன கடைசி காலம் வரைக்கும் நல்லபடியா பார்த்துக்கிடுவான்னு இருந்தேன்.
என் ஆசை கனவு எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு பொண்டாட்டி பேச்ச கேட்டு தனி குடித்தனம் போயிட்டான். என் மோளாவது என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு நினைச்சேன். ஆனா இவன் என்னடானா குழம்புல உப்பு மிளகு எல்லாத்தையும் அள்ளி போட்டு திங்காமல்ல செஞ்சு வைக்கா. ச்சே, இந்த வீட்டுல நான் இனி யாரை நம்பி இருக்கேன்? என் மருமகளுக்கு அடுக்கலையில ஏதாவது கொஞ்சம் வேலையில செஞ்சு கொடுத்தோம்னா அப்புறம் நம்மளையே வேலை வாங்கிடுவான்னு நினைச்சி நாலஞ்சு வருஷமா அந்த அடுக்களை பக்கமே போகாம இருந்துட்டேன். இப்ப சாப்பிடறதுக்கும் வழி இல்லாம பட்டினியாவே கிடக்க வேண்டியிருக்கு. என்ன செய்ய? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, தாங்காது பூமி.
தாயே கவலைப்படாதீர்கள், தங்களுடைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றவே நான் வந்துள்ளேன்.
அடச்சா, கொஞ்ச நேரமாவது நிம்மதியா தூங்க கழியுதா? உடனே கனவு வந்துருது. அந்த கனவுலையும் என் மோளுக்கு குரல் தான் கேக்கு.
எம்மா இது கனவல்ல, நிஜம்.
என்னது நிஜமா? மறுபடியும் என் மோளுக்கு குரல் தான் கேக்கு. லேட்டி என்னட்டி உனக்கு நிம்மதியா என்ன ஒரு நிமிஷம் தூங்க விடுறியா?
எம்மா கோவப்படாதம்மா, நீ வயிறு பசியில இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நீ இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்கா.
போதும் முட்டி, உன் அக்கறை எல்லாம் உன் அக்கறை எல்லாம் குப்பையில தூக்கி போடு.
எம்மா கோவப்படாதுங்கம்மா, எந்திரிச்சு உட்காருங்க. உங்களுக்காக நான் அறுசுவை உணவை தயார் செய்து கொண்டு வந்துள்ளேன்.
என்ன தட்டி உளறிட்டு கிடக்க?
எம்மா என் கையை பாரு, நான் என் கையில என்ன வச்சிருக்கேன்னு பாரு.
இது என்ன தட்டி தட்டுல கொண்டு வந்திருக்கா?
எம்மா எந்திரிச்சு உட்காருமா, நான் சொல்றேன் என்னன்னு.
லேட்டி, யார் வீட்லயாவது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டை தூக்கிட்டு வந்துட்டியா?
அட போம்மா, நீ வேற எந்த நேரம் பார்த்தாலும் என்ன சந்தேகப்பட்டுட்டே இருக்க.
பின்ன என்னட்டி செய்ய, பெத்தவளுக்கு தானே தெரியும் பிள்ளையோட அருமை.
இங்க பாருமா, நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது. உனக்காக நான் இருக்கேன். அண்ணன் உன்னை பாக்காட்டியும் நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேம்மா.
ஆமா, அப்படி சொல்லிதான் நாக்கெல்லாம் பொத்து போய் கிடக்கு.
ஏம்மா அது அறியாத பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நீ அதையே மனசுல வச்சுக்கிட்டு இருக்காதம்மா.
பாட்டியங்க, நீ செஞ்ச சமையலை தின்னு என் நாக்கெல்லாம் பொத்தது போதும்.
ஏம்மா அதையெல்லாம் சரி பண்றதுக்காக தான் நான் இப்போ உனக்காக சிக்கன் குழம்பும் சோறும் சமையல் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
என்னட்டி சொல்லு, இறைச்சி குழம்பா?
ஆமாம்மா, நான் முதல்ல செஞ்ச சாப்பாட்டுல உப்பு உரைப்புமா இருந்தது, நீ சாப்பிடலாமா? அதான் நீ பசியோட இருப்பல்ல. ஒரு பெத்த தாயை பாத்துக்கிட வேண்டிய பொறுப்பு அவ பிள்ளைக்கு இருக்கலாமா? நான் உன்னை நல்லா பாத்துக்கிடுவேம்மா. அதாம்மா உன் வயிறு பசி எரிஞ்சி நல்ல சாப்பாடு சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். இறைச்சி குழம்புமா நல்லா டேஸ்டா செஞ்சிருக்கேன், இந்தாம்மா சாப்பிடு.
ஆமா, ஏற்கனவே ஒருக்கா சாப்பிட்டு என் நாக்கு பொத்தது போதாதா?
ஏம்மா இந்த சாப்பாடு நான் யூடியூப் எல்லாம் பார்த்து நல்லா டேஸ்டா சமைச்சிருக்கேன், நீ சாப்பிடுமா.
யாமட்டி உனக்கு நான் நிம்மதி அந்த வீட்டுல இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஒரேடியா என்ன உங்க அப்பாவை இருக்கிற இடத்துக்கு அனுப்பி விடலான்னு பாக்குறியோ?
ஏம்மா நான் அப்படியெல்லாம் செய்வேனாமா? அப்பா கொஞ்ச நாளாவது சொர்க்கத்துல நிம்மதியா இருக்கட்டுமா. ஏம்மா சாப்பிடுமா, நீ சாப்பிடுற அழகை பார்த்து நான் ரசிக்கணும்.
அம்மைக்கு மேல உனக்கு இவ்வளவு பாசமா மக்கா?
ஆமாம்மா, நீ என் மேல எவ்வளவு பாசமா இருக்கா, அதுல ஒரு பாதி அளவு பாசமாவது நான் உன் மேல வைக்கண்டாமா? சாப்பிடுமா, கஷ்டப்பட்டு உனக்காக சமையல் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
ஆ சரி மக்கா. என் மோளுக்கு தான் என் மேல எவ்வளவு பாசம். டயர்டா இருக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் தான் படுத்திருந்தேன். அதுக்குள்ள கடையில போய் என் மோவ கறியெல்லாம் வாங்கி எனக்காண்டி சமைச்சிருக்காள. இப்படி ஒரு பாசமான மோளை பெற்றிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு.
ஏம்மா எரிப்பெல்லாம் கரெக்டா தான் போட்டிருக்கேன், நிறைய எல்லாம் ஒண்ணும் போடல. உனக்கு எரிப்பாவா இருக்கு?
இல்ல மக்கா.
இது குழம்பு எரிக்கிறதுனால நான் அழல, இது ஆனந்த கண்ணீர்.
ஏம்மா, நீ வடிக்க ஆனந்த கண்ணீரால சாப்பாட்டுல உப்பு அதிகமாயிர போகுது. கண்ணை தொடச்சிட்டு சாப்பிடு.
M M M M M M. இந்த கோழிக்கறி குழம்பு என்ன ருசியா இருக்கு. இந்த இறைச்சி குழம்பு நல்ல ருசியா ரொம்ப டேஸ்டா இருக்கு மக்கா.
சரிம்மா, உன் வயிறு மனசும் நிறையிற அளவுக்கு நிறைய சாப்பிடு.
ம் சரி மக்கா, இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துட்டு என் அம்மாவா என்ன நல்லா பாத்துக்கிடுவா நீ. படுபாவிய எவ செஞ்ச வேலைன்னு தெரியலையே. ஆமா, ஏத்த வீட்டு தங்க என்னத்துக்கு இப்படி சத்தம் போட்டு கிடக்கா? ஐயோ, எங்க போச்சோ யாது போச்சோ என்னன்னு ஒண்ணும் தெரியலையே மக்கா. பக்கத்து வீட்டு தங்கம் ஏன் இப்படி சத்தம் போட்டு கிடக்கா?
ஏம்மா, அவளுக்கு வேற வேலையும் இல்லை சோழியும் இல்லை, நீ சாப்பிடுமா.
M M M M M M. ஐயோ ஐயோ ஐயோ, ஆசையா வளர்த்தனே இப்படி காணாம போயிட்டே.
பக்கத்து வீட்டுக்காரியும் சரியான ஆளுதான், எல்லாம் சாப்பிடுற நேரத்துல தான் வந்து கூத்து பண்ணிட்டு இருப்பாவ.
ஏமாக்கா, தங்கம் எதுக்கு சத்தம் போடுவான்னு தெரியல. நான் போய் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்னு.
ஏம்மா, நீ சாப்பிட்டே இல்ல, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. சும்மா அவங்க சத்தம் போட்டு இருக்கிறதெல்லாம் நீ போய் பார்க்க போண்டாம்.
ஏடி, என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு தெரியல லாட்டி, போய் பார்த்துட்டு வரேன் ஒரு எட்டு.
ஏம்மா, அடுத்த வீட்டு பிரச்சனை எல்லாம் நமக்கு எதுக்குமா? நீ பேசாம படுத்து ரெஸ்ட் எடு.
ஏட்டி, நீ பேசாம சும்மா இரு. தங்கம் வந்து பக்கத்து வீட்டுக்காரி, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம என்னன்னு போய் பார்க்க வேண்டாமா? எங்க போச்சுனே தெரியலையே, எட கடவுளே. ஏ தங்கம், ஏன் இப்படி சத்தம் போட்டு கிடக்கா? நான் என்னன்னு சொல்லுவேன் செல்லத்தாயக்கா. ஏதோ சத்தம் போட்டு கிடந்தியா, அதான் என்ன ஏதுன்னு கேட்கலாமே வந்தேன். என்னன்னு சொல்லு.
என்னக்கா, மத்தியான நேரம் சாப்பிட்டுட்டு சத்த நேரம் தூங்கலான்னு பார்த்தா தூங்க விடாம இப்படி வீட்டு முன்னாடி நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறியே?
எம்மாடி ராதிகா, நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. நான் ஏன் வருத்தத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலையில வீட்டை விட்டு வெளியே போன கோழி இன்னும் காணல பத்துக்க. என்னது கோழியை காணலையா? ஆமாக்கா, நான் ஆசையா வளர்த்த என் கோழியை காணல பத்துடுங்க. நானும் தெரு தெருவா வீடு வீடா காடு மேடு எல்லா இடமும் தேடி அலைஞ்சிட்டேன், ஒரு இடமும் காணல பத்துடுங்க. உன் வீட்டுல உள்ள கோழி உன் வீட்டையே தானே சுத்தி சுத்தி வரோம், வேற எங்கேயும் போவாத. ஆமா பத்துக்க, என் வீட்டையே தான் சுத்தி சுத்தி வரோம். ஆனா இப்ப எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், ஒரு இடமும் காணல. எவ்வளோ பிடிச்சி கசாப்பு போட்டுட்டான்னு தான் நினைக்கேன். என்ன சொல்லிய தங்கம்? ஆமா, வீடு வீடா காடு மேடு எல்லா இடமும் தேடியாச்சு, ஒரு இடமும் காணல. அப்ப எவ்வளவு பிடிச்சி கசாப்பு தானே வச்சிருக்கணும். படுபாவிக்க, எவ என் கோழியை பிடிச்சாலோ அவ கையெல்லாம் கட்டையா போகணும். கோழிக்கு வேற பேதியா போகுதுன்னு மருந்து வேற வாங்கி கொடுத்துருந்தேன். அந்த கோழியை பிடிச்சி கறி வச்சு தின்னவளுக்கு வயித்தால போகணும். எவளுக்குமா இப்படி கோழியை பிடிச்சி கறி வச்சுதுங்க மனசு வந்துச்சு? அதான்க்கா எனக்கும் தெரியல. எவளுக்காவது வாய்க்கு ருசியா நல்லா திங்கணும்னா விலை கொடுத்து கடையில வாங்கி திங்கணும். இவளுக்கு என் வீட்டு கோழி தானா கிடச்சி? அப்படி நம்ம தெருவுல எவ களவண்டான்னு தெரியலையே. என்ன செய்ய, யாருன்னு நான் போய் கேட்க? அப்படி களவாண்டுட்டே போனாலும் அவளும் நான் தான் உன் கோழியை வந்து களவாண்டுன்னு என்கிட்ட வந்து சொல்லையா செய்வாளுவ. நீ இப்படி சத்தம் போட்டு கிடக்காத தங்கம். பேசாம ஒரு முட்டை எடுத்து தடவி எடுத்து வை. அவளுக்கு வயிறு வெடிக்கும்ல, அதுலயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஏம்மா, இப்படி எல்லாம் பேசாதம்மா.
பின்ன நெட்டி கோழியை களவாண்டு கறி வச்சு தின்றுக்காள்வ. இவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அப்படி என்ன களவாண்டு திங்கக்கூடிய வேலை இவளுக்கு? வயிறு வெடிச்சாதான் இவளுக்கெல்லாம் தெரியும். கோழிக்கு வயித்தால போகுதுன்னு மருந்து கொடுத்துருக்கேல்ல.
ஆமாக்கா, மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்போ கண்டிப்பா அந்த கோழியை கறி வச்சு தின்னவளுக்கு வயித்தால தான் போகும்.
ஆஹா, எங்க அம்மா சொன்ன மாதிரியே எனக்கு வயித்த கலக்குதே.
இங்க பாரு பங்கஜம், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. இதெல்லாம் என் மருமக வேலையா தான் இருக்கும். அவிய தான் காலையில மட்டன் பிரியாணி வீட்டுல செஞ்சு சாப்பிட்டாவ பாத்துக்க. இப்போ மத்தியானத்துக்கு உன் கோழியை பிடிச்சி கறி வச்சு தின்றுப்பா பாத்துக்க.
இங்க பாருங்க தே, உங்களுக்கு எனக்கு பேச்சு இல்ல. தேவையில்லாம என் மேல பழி போடுற வேலையெல்லாம் விட்டுருங்க.
உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருதாட்டி. என்ன சின்ன பொண்ணு, உங்க மாமியார் சொன்னபடி இதெல்லாம் உன் வேலையா? என் வீட்டு கோழியை பிடிச்சி கறி வச்சது நீயா?
இங்க பாருங்கக்கா, எனக்கு அடுத்த வீட்டு கோழியை களவாண்டு வேண்டிய அவசியம் இல்ல. அதான் முட்டை தடவி வச்சிருக்கேன்னு சொன்னியல்ல, அவங்க வயிறு வெடிக்கும், அதுல நீங்க கண்டுபிடிங்க.
ஆஹா, எங்க அண்ணிக்காரி சொல்லி முடிக்கல, எனக்கு வயித்த கலக்குதே.
என்ன ராதிகா வீட்டுக்குள்ள போற?
அண்ணி அது வந்து வந்து அது ஒண்ணு இல்ல.
ஏன் டி, என் வீடு என் வீட்டுக்குள்ள ஏன் போக போறா? அதுக்கு உனக்கு என்ன?
எம்மா, எங்க வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் வாமா.
என்ன வாரமக்கா?
போங்கத்தே போங்க, எல்லா உண்மையும் வெளியே வரும்.
வாய மூடுட்டி. எந்த நேரமும் என் மோளை குத்தம் சொல்றதே தான் உனக்கு வேலை.